ஆண்டுதோறும் நம் கல்வி உதவித்தொகை ஜூன் ஜூலை மாதங்களில் அலுவலகத்திலேயே வழங்குவது வழக்கம். இந்த ஆண்டு இதை தனியாக வழங்கி படிப்பவர்களுக்கும் ஊக்கமாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கையை இந்த நிறுவனம் கொண்டு சென்று அடையவும் இதை இந்த ஒரு பொது நிகழ்ச்சியாக நடத்த திட்டமிட்டு இன்று இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கல்வியை பற்றி ஔவையார், வள்ளுவர், பாரதியார் நிறைய சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பாரதி சொன்னதிலேயே அதிகமாக அவர் கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவம், அன்ன சத்திரங்கள் 1000 வேற்றலின் அங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் சிறந்தது அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லி முடிச்சாரு.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்து தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன், அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ, உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன் அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சமுதாயத்தை உயர்த்த முடியும். அப்ப கல்வி என்பது எந்த காலகட்டங்களில் இந்த கல்வி எல்லாம் வந்தது என்றால், இப்ப இருக்கக்கூடிய ஸ்கூலு College மாதிரிலாம் இல்லை. ஒரு காலகட்டத்துல மனிதனோட வாழ்க்கையே நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள் இருந்து அவர்களுடைய அப்பா அம்மா இவர்கள் தான் நமக்கு ஒரு அனுபவ கல்வியை கொடுத்து கொண்டிருந்தார்கள். பழைய காலத்துலலாம் மகாபாரதத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்க போர் செஞ்சுட்டு இருக்கவங்க எல்லாம் எந்த கல்வியும் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய மிலிட்ரிக்கு போய் சேர்றதுன்னா நம்ம எவ்வளவு படிச்சிருக்கணும், என்சிசியில இருந்திருக்கணும், இதெல்லாம் போனா தான் போக முடியும். அப்ப இருக்கிறவங்களுக்கு ஒன்லி அவங்களுக்கு என்ன செய்வாங்க, போர் செய்ய சொல்லுவாங்க, இல்லைன்னா கோயில் கட்டணும். இதுதான் நடந்திருக்கும் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனா இந்தியாவில் அப்படி கிடையாது. இந்தியாவில் வந்து எல்லா விஷயத்தையுமே கல்வி மூலம் செஞ்சிருக்காங்க. என்ன கல்வின்னா அவங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் கல்வி. அதாவது நம்மளாம் டியூஷன் வெளியில போவோம், இன்ட்யூஷன் எங்க இருந்து கிடைக்கும்? நம்முடைய உள் உணர்வு. டியூஷன் எங்க இருக்குது? உள்ள இருக்குது. அந்த உள் உணர்வு மூலம் கிடைக்கக்கூடிய அந்த கல்வி மூலம்தான் இந்தியாவுடைய கல்ச்சர் வந்து அவ்வளவு தூரம் உலகம் முழுவதும் தெரிஞ்சிருக்கு. நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்னு எல்லாம் இருந்திருக்கு. நம்மளாம் வரலாறுல படிச்சிருப்போம்ல, ஸ்கூல்ல படிச்சவங்களுக்கு தெரியும்ல, அந்த மாதிரி எல்லாம் ஒரு காலகட்டங்கள் இருந்திருக்கு. இப்ப இருக்கக்கூடிய கல்வி முறைகள், இப்ப இருக்கக்கூடிய கல்வி எல்லாமே வந்து எப்படின்னா, கல்வி படிச்சுட்டு இருக்கும் போதே காம்பஸ் இன்டர்வியூல எவ்வளவு வேலைக்கு போகலாம், என்ன சம்பளம் கிடைக்கும், என்ன பேக்கேஜ், வருஷத்துக்கு வந்து 3 லட்சமாவது மினிமம் இருக்கணும், 6 லட்சம் இருக்கணும், 12 லட்சம் இருக்கணும், 28 லட்சம் எங்க காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு நல்லா விளம்பரம் பார்த்துருப்பீங்க. இப்ப இந்த கல்வி வந்து கண்டிப்பா தேவைதான். ராஜா அப்படிங்கிறார். இந்த ராஜாவோட பெரியவர் யாருன்னு கேட்டா அவர் வந்து மகாராஜா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ராஜாக்களுக்கெல்லாம் குட்டி குட்டி ராஜாக்களுக்கெல்லாம் பெரிய ராஜா இருக்கார். அவரை விட பெரியவர் யாருன்னு கேட்டா இப்படித்தான் கடவுளை வந்து அவர் அடையாளம் காண்கிறார். கடவுளுங்கிறது வெளியில் இல்ல, உள்ளதா இருக்காரு. உன்னுடைய எண்ணம் தான் கடவுள், உன்னுடைய செயல் தான் கடவுள் அப்படின்னு எல்லாம் அவர் ஒரு காலகட்டத்துல உணர்றாரு. இதுதான் வந்து நிறைய இடத்துல வந்து நீங்க வந்து தியானம், மெடிடேஷன், இப்ப நீங்க கொடுக்கக்கூடிய யோகா, இது இந்த கல்வி எல்லாமே உங்களுடைய சுய ஒழுக்கத்தையும் நீங்க வந்து டிசிப்ளினா அந்த சமுதாயத்துல என்னென்னலாம் கத்துக்கிறீங்க அப்படிங்கறத வந்து சமுதாயத்துக்கு திரும்ப நீங்க ஏதாவது செய்யணும். அது செய்யறது தான் எங்களுடைய விருப்பம். இப்ப நாங்கெல்லாம் வந்து நான் வந்து ஸ்கூல்ல படிக்கும் பொழுது நாங்க வந்து வறுமையின் உச்சகட்டத்தை பார்த்தவங்க நாங்க எல்லாருமே. அப்ப நாங்க வந்து அஞ்சாவது படிக்கும்போது புஸ்தகம் வாங்குற காசு இல்லை. அப்ப ஸ்கூல்லயே வந்து நல்லா படிக்கிற பையங்களுக்கு புஸ்தகம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியாது, உங்க அம்மா அப்பா எல்லாம் யாராவது சொல்லியிருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கூல்ல வந்து போன உடனே டீச்சரே வந்து புஸ்தகம் கொடுப்பாரு, தமிழ் புக் கொடுப்பாங்க, சில சமயம் எல்லா Subject புக்கும் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு போகும்போது வாங்கி வச்சுக்குவாங்க.
ஏன்னா புஸ்தகத்தை வந்து கிழிச்சு போட்டாங்கன்னா அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ண முடியாது. அப்போ அங்க ஸ்கூல்ல இருக்கும்போது தான் படிக்க முடியும். அப்படி எல்லாம் வளர்ந்தவங்க தான் இங்க எல்லாருமே. நாங்க வந்து இப்ப நாங்க ஸ்கூல் நடத்திட்டு தான் இருக்கிறோம், ஸ்ரீ நாச்சம்மாள் வித்யாபாணின்னு. இப்ப அந்த ஸ்கூல்ல என்ன ஃபீஸ்ன்னு எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். நாங்க ஓரளவுக்கு வந்து ரீசனபிளா வந்து எந்த விதமான ப்ராஃபிட் நோக்கம் இல்லாமல் நடத்துறோம். இப்ப நாங்கெல்லாம் படிச்ச போது எந்த ஃபீஸும் கிடையாது, இலவச கல்வியில தான் படிச்சோம். இப்ப எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க தான். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்கனால இவ்வளவு தொழிலில் இவ்வளவு எல்லாம் முன்னேற முடியும். இப்போ அவர் வந்து அதே மாதிரி தான் அவர் வந்து படிச்சு ஒரு IAS ஆயிருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக உங்களுடைய மனதில் பதியட்டும், உங்களுடைய இருதயத்தில் அது வந்து ஒரு சிறப்பாக வளரட்டும். உங்களுடைய மூளையில் பதியப்படக்கூடிய இந்த ஃபங்க்ஷனில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நல்லா வீட்டுக்கு போய், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மாட்டை கொண்டு போய் கட்டுவோம். அது வந்து நிறைய கோரில் போய் போய் அப்படியே மேய்ஞ்சிட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஒரு ஓரமாக நின்று மாடு ஒன்று தான் என்ன பண்ணும், ஓரமாக நின்று அசை போடும்னு பேர், அதுக்கு பேர் தான். அந்த அசை போடுற வேலையை நீங்கள் போய் வீட்டில் செய்யணும். இந்த ஃபங்க்ஷன் மூலம் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து அந்த விஷயத்தை வந்து கற்றுக்கிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களுடைய வாழ்க்கையை சிறம்பட வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். நீங்களும் உங்களது அன்பு குடும்பமும் அருள் பேராற்றலின் கருணையினால் உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், உயர்ப்புகழ் மெய்ஞானம் பெற்று நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நீடூடி வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். SCM garments private limited சார்பாக இந்த எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப் விழாவில் வந்து மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கிற அனைத்து SCM family, அதில் எல்லா சேர்மன் இருக்காங்க, MD இருக்காங்க. So I will not like to call individually, they're all like family. So ஒரு SCM garments family அப்படியே வந்து திருப்பூர்லேயே வந்து ஒரு நல்ல வெல் நோன் ஃபேமிலி. ஒரு ஹிஸ்டாரிக்கலாக வந்து திருப்பூர் ஒரு ரீஜனுக்கு வந்து டெக்ஸ்டைலுடைய ஒரு முக்கியத்தை வந்து அது வந்து டைவர்சிஃபை பண்ணி ஹவுஸ் ஹோல்ட் நேம் அப்படி சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஹவுஸ் ஹோல்ட் நேம்னா எல்லாருடைய வீட்லேயும் கூட அதை பற்றி தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து அந்த ஃபேமிலி வந்து பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து அந்த லெகசி வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முதலாக வந்து இந்த SCM garments and அவங்களோட ஃபேமிலிக்கு வந்து I would like to congratulate, ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து இந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கீங்க. அதான் இப்போ சார் கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு 35,000 எம்ப்ளாயிஸ் வந்து SCM garments உடைய ஃபேமிலியில், நீங்கள் கூட எல்லாருமே ஃபேமிலி தான். ஸோ அவங்களுடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி தான் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ 35,000 எம்ப்ளாயிஸ் வந்து ஒரு லைவ்லிஹுட் வந்து அவங்க ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எவ்ரி இயர் இந்த ஆண்டு மட்டுமே வந்து சார் சொல்லிட்டு இருந்தாரு, லாஸ்ட் இயரோட இந்த வந்து கிட்டத்தட்ட மோர் தேன் 4,000 ஸ்டூடெண்ட்ஸ், 4,000க்கு மேலே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப் வந்து அவங்க சப்போர்ட் பண்றாங்க. Worth more than 1 crore. நான் என்ன சொல்றேன், அந்த ஒர்த் 1 crore இருக்கிறது வந்து it is tangible, but அந்த பெனிஃபிட் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க ஃபேமிலிக்கு போகிறது, அந்த பெனிஃபிட் வந்து it is intangible. அது வந்து நம்ம வந்து எந்த ஒரு வேல்யூ வந்து அதை கட்ட முடியாது.
1 crore scholarship அப்படி சொன்னால், பட் அதோட எஃபெக்ட்ஸ் வந்து எஜுகேஷன் மூலமா கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து எந்த ஒரு வேல்யூ வந்து நம்ம யாருனால கொடுக்க முடியாது. 1 crore தான் வந்து இது ஆச்சு, 2 crore ஆச்சு, 3 crore அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த ஸ்காலர்ஷிப் மூலமா வந்து எங்கே போய் என்ன பண்ணுவாங்க, என்ன ஆவாங்க அப்படி வந்து it's a matter of time. நீங்க தான் வந்து உங்களுடைய செயல்பாடுல, உங்க எஜுகேஷன்ல வந்து, உங்க கல்வியில வந்து என்னென்ன பண்ண போறீங்க, அது மூலமா வந்து நீங்க காட்ட போறீங்க. ஸோ இப்போதான் வந்து சார் என்னோட முன்னாடி உரையாற்றும் போது சொன்னாங்க, கல்வி வந்து அவங்க டைம்ல இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஸ்கூல்ல வந்து நல்லபடியா வந்து காம்படிஷன்ல ஜெயிக்கவங்களுக்கு வந்து புக் மாதிரி கொடுப்பாங்க அப்படி. ஸோ ஜஸ்ட் ஒரு அது அந்த இன்சிடென்ட் சார் சொன்னப்போ எனக்கு ஒரு Movie வந்து மைண்ட்ல வந்துச்சு. ஜஸ்ட் நோ இப்போதான் வந்து அது கேட்கும் போது ஒரு Movie வந்துச்சு. கன்னடால வந்து ஒரு ஃபேமஸ் ஆக்டர் புனீத் ராஜ்குமார் கேட்டிருக்கீங்களா? இப்போதான் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி தான் ஒரு காலமானார். ஸோ அவரு வந்து ஒரு Movie, ஒரு குழந்தையா இருக்கும்போது ஒரு Movie பண்ணியிருக்காரு. அந்த மூவியோடைய பேர் வந்து பெட்டத ஹூவு. பெட்டத ஹூவுனா மலையில இருக்கிற ஒரு பூ. ஸோ அவர் வந்து அந்த மூவில is a small child, ஒரு சின்ன குழந்தை மாதிரி இருக்காரு. ஸோ அதுல வந்து அவர் மலையில இருக்கிற இந்த மாதிரி வந்து அவங்க ஃபேமிலியோட இருக்கிறாரு. ஸோ மலையில வந்து அந்த மலை ஏரியால இருக்கும்போது அங்கே உங்களுக்கு தெரியும் ரொம்ப கோல்டா இருக்கும். எல்லா டைம்ல த்ரூ அவுட் இயர் வந்து ரொம்ப கோல்டா இருக்கும். பட் அவர் வந்து ஸ்கூல் இதே மாதிரி ஸ்கூலுக்கு போவாரு. ஸ்கூல்ல வந்து நல்லபடியா வந்து ஒரு டேலண்டட் ஸ்டூடெண்டா இருந்தாரு. அப்போ வந்து இந்த மாதிரி காம்படிஷன்ஸ்ல வந்து நல்லபடியா வந்து ஸ்கூல்ல இது பண்ணிட்டு அவருக்கு வந்து என்ன கிடைக்கும், அப்போ வந்து ஒரு 10 பைசா, 5 பைசா, 50 பைசா அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு என்ன கிடைக்கும், அப்போ ஒரு ஹானரோரியம் மாதிரி ஒரு பிரைஸ் கிடைக்கும். ஒரு ஸ்கூல்ல வந்து ஏதாவது.